இந்த பிட்ச்லயா India vs Pakistan match நடக்க போகுது? அவ்வளவுதான், மேட்ச் விளங்கிரும். இப்படி தாங்க நியூயார்க் பிச்சை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு தான் ஐசிசி என்ன விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, எப்போ நியூயார்க் பிச் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துருக்கு, இல்லைன்னு சொல்லலை, இதை நாங்கள் ஒத்துக்கிறோம், இப்போ வந்து இதை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை T20 world cup start ஆனதுலேருந்து கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. மேக்ஸிமம் எல்லா மேட்சஸுமே வந்து லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் வந்திருக்கு. இதில் நியூயார்க்கில் நடக்கிற மேட்ச்லாம் வந்து சொல்லவே வேணாம். நியூயார்க்கில் பிச்சு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. பிச்சு தான் ஸ்லோவாக இருக்குன்னு பார்த்தா அவுட்ஃபீல்டு வந்து அதை விட பயங்கர ஸ்லோவாக இருக்குங்க. இதனால வந்து முக்கியமான மேட்சஸ் கூட வந்து விறுவிறுப்பு இல்லாமல் வந்து போச்சு. இதுக்கு எக்ஸாம்பிளாக ஸ்ரீலங்கா விசஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சை வந்து சொல்லலாம். அந்த மேட்ச் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு பார்த்தா ஸ்ரீலங்கா வெறும் 77 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே இந்தியன் cricket ஃபேன்ஸ் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா India vs Pakistan மேட்சும் இதே நியூயார்க் பிச்சில் தான் வந்து நடக்க போகுது. இந்த மேட்சுக்கு எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும், எல்லாருமே இந்த மேட்சை தான் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட மேட்சை போய் இந்த நியூயார்க் பிச்சில் வந்து வச்சிருக்கீங்களே, மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஐசிசி வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாங்க நியூயார்க் பிச் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து இருக்கு, நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை, இதை வந்து நாங்கள் சரி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த பிச்சை வந்து ரீகன்சிடர் பண்ணி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கோம். இதுக்காண்டி தான் எக்ஸ்பர்ட் டீமை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்து இந்த பிச்சை வந்து அனலைஸ் பண்ணி இதில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க சொன்னதுக்கு தகுந்தாப்புல இதுக்கு முன்னாடி இந்த பிச்சில் வந்து கனடா விசஸ் அயர்லாந்து மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த மேட்ச் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த மேட்ச் மாதிரி மோசமாக இல்லாமல் அந்த மேட்ச்ல கனடா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒரு 137 ரன் வந்து எடுத்தாங்க. அதே மாதிரி செகண்ட் பேட்டிங் பண்ண அயர்லாண்டும் ஓரளவுக்கு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஏதோ பிச்சில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக வந்து புரியுது. ஆனால் இந்த சேஞ்சஸ்லாம் வந்து உண்மையிலே பத்தாதுங்க. உண்மையிலே மேட்ச் கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னா பேட்டிங் பவுலிங் ரெண்டுக்குமே வந்து சாதகமாக வந்து இருக்கணும். பேட்டிங் பண்ணுற டீம் வந்து கொஞ்சம் 150 ரன்னாவது வந்து கம்ஃபர்டபுளாக எடுக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கும். அதை விட்டுட்டு எல்லா மேட்சுமே லோ ஸ்கோரிங் மேட்சாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கூட மேட்ச்சில் விறுவிறுப்பே இருக்காது. என்னதான் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த பிச்சு உண்மையில இவ்வளோ மோசமாக இருக்கிறதுக்கு காரணம் வேற யாருமே இல்லைங்க, ஐசிசி மட்டும்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த நியூயார்க்கில் வந்து இப்படி ஒரு கிரவுண்டே இல்லை. T20 world கப்புக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கிரவுண்டில் வந்து மேட்சஸை கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு டெம்ப்ரவரியாக ஒரு கிரவுண்டை வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து விட இந்த கிரவுண்டில் வந்து நேச்சுரலாக வந்து பிச்சே வந்து இல்லை. பிச்சை வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, வேற ஒரு இடத்துல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து ரெடிமேடாக பிச்சை கொண்டு வந்து அப்படியே இங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் செட் பண்ணால் மேட்ச் வந்து விளங்குமா? ஒரு பிச்சு அப்படின்றது அது நேச்சுரலாக வந்து ரெடி ஆகணும். நேச்சுரலாக ரெடி ஆனால் தான் அங்கே வந்து மேட்ச் விளாடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ரெடிமேடாக வேறு எங்கேயோ இருந்து பிச்சை வந்து பேத்துட்டு வந்து இங்கே வந்து செட் பண்ணால் அது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும்? இதை தான் வந்து ஐசிசி வந்து பண்ணியிருக்காங்க. இதனால தான் இங்கே நடக்கிற மேட்சஸ் எல்லாமே வந்து பயங்கர மோசமாக வந்துருக்கு. இப்போ இதுக்கு தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக ஐசிசியை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையா? வேற இடத்துல மேட்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணவே முடியாதா? இப்போ மற்ற மற்ற கிரவுண்ட்ஸில் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு புது கிரவுண்ட் அமைச்சு இந்த மாதிரிலாம் வந்து குழப்புறீங்க? இதே மற்ற மற்ற போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பிச்சை மோசமாக அமைச்சா நீங்கள் சும்மா விடுவீங்களா? அவங்களுக்கு டிமெரிட் பாயிண்ட்ஸு ஃபைனுன்னு சொல்லிட்டு எத்தனை பனிஷ்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க. இப்போ நீங்களே இவ்வளோ பெரிய தப்பை T20 world cup மாதிரி டோர்னமெண்ட்டில் வந்து பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்குறது? உங்களுக்கு டிமெரிட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கலாமா? மற்றவங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? உங்களுக்கும் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்து தான் வந்து ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐசிசியை cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.